அடுத்து நாம் நம்முடைய கிப்லாவை சேர்ந்தவர்களை முஸ்லிம்கள் மூமின்கள் என்று சொல்லுவோம். எப்போது? மாதாமு பிமா ஜாஅ பிஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅ்தரிஃபீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கொண்டு வந்தார்களோ அதை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்ற வரை. புரியுதா இல்லையா? ஒரு ஒரு முஸ்லீம்னு சொல்றாரு, தன்னை மூமின்னு சொல்லிக்கிறாரு, நம்மள மாதிரி பள்ளிவாசல வந்து கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறாரு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்ததில் சிலவற்றை மறுப்பவராக இருந்தால் அவருக்கு மூமின் முஸ்லீம் என்று சொல்ல மாட்டோம். அங்க பாருங்க எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. மாதாமு பிமா ஜாஅ பிஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅ்தரிஃபீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தது, பிமா ஜாஅ பிஹினா கொண்டு வந்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅ்தரிஃபீன் ஏற்றுக்கொண்டவர்களாக, மாதாமு அவர்கள் இருக்கின்ற வரை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்ததை அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்ற வரை நாங்கள் அவர்களை மூமின்கள் முஸ்லிம்கள் என்று சொல்வோம். வலஹு இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி பிகுல்லி மா கால, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஒவ்வொன்றையும், வ அஹ்பர அவர்கள் அறிவித்த ஒவ்வொன்றையும், முசத்திகீன உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்ற வரைதான் அவர்களை மூமின்கள் முஸ்லிம்கள்னு சொல்லுவோம். எவ்வளவு அழுத்தம் திருத்தமா நம்முடைய சலஃபுகள் சொல்றாங்க பாருங்க. என்ன அர்த்தம் இதுக்கு? ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதில் அவர்கள் அறிவித்ததில் அவருக்கு சந்தேகம் வந்து விட்டாலும் நமக்கு அவருடைய உள்ளத்துல சந்தேகம் இருக்கான்னு தெரியாது. நம்ம முஸ்லீம் மூமின்னு சொல்லுவோம், ஆனா அல்லாஹ்விடத்துல அவர் மூமின் முஸ்லீமா இருக்க மாட்டார். சரியா? முனாஃபிக்கா போயிடுவார். ஒருத்தர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்ததில் சிலவற்றை ஏற்றுக்கொள்கின்றார், சிலவற்றை மறுக்கின்றார். இப்ப நாம் அவரை வெளிப்படையா மூமின் முஸ்லீம் என்றும் சொல்ல மாட்டோம். புரியுதுங்களா? என்ன வார்த்தை பாருங்க. வலஹு பி குல்லிமா கால அக்பர், நபி கூறிய ஒவ்வொன்றையும் நபி அறிவித்த ஒவ்வொன்றையும் முசத்திகீன உண்மைப்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். பாருங்க, நம்முடைய கிபிலாவை ஏற்றுக்கொண்டவர்களை முஸ்லிம் மூமின் என்று கூறுவோம். இறை தூதர் கொண்டு வந்த அனைத்தையும் ஏற்றுக்கொள்பவர்களாகவும் இறை தூதர் கூறியவற்றை உண்மைப்படுத்துபவர்களாகவும் அவர்கள் இருக்கின்ற வரை முஸ்லிம் மூமின் என்ற பெயர் அவர்களுக்கு நீடிக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்ததில் சிலவற்றை அவர்கள் ஏற்க மறுத்தாலோ சந்தேகித்தாலோ அவர்களுக்கு மூமின் முஸ்லிம் என்ற பெயர் இருக்காது. வலா நுகஃபிரு அஹதம் மின் அஹ்லில் கிப்லத்தி பிதம்பின். சரிங்க, அவர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்றார், எல்லாவற்றையும் உண்மை என்று நம்புகிறார், ஆனா ஒரு பாவம் செஞ்சிடறார். அப்படி பாவம் செய்ததால் அவரை காஃபிர் என்று சொல்வோமா? சொல்ல மாட்டோம். வலா நுகஃபிரு, நாம் காஃபிர் என்று சொல்ல மாட்டோம். அஹதன், யார் ஒருவரையும், மின் அஹ்லில் கிப்லத்தி, நம்முடைய கிப்லாவை ஏற்றுக்கொண்டவர்களில், நம்முடைய கிப்லாவை ஏற்றுக்கொண்டு தொழக்கூடியவர்களில் யார் ஒருவரையும் நாம் காஃபிர் என்று கூற மாட்டோம். எதனால்? பி தம்பின், ஒரு பாவத்தால். அவர் செஞ்ச ஒரு பாவத்தால அவரை காஃபிர் என்று கூற மாட்டோம். மாலம் யஸ்தஹில்லஹு, அவர் அதை ஆகும் என்று கருதாதவரை.
அவர் அதை ஆகும் என்று கருதாத வரை, அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்றை அவர் ஹலால் என்று சொல்லாத வரைக்கும் நம்ம அவரை காஃபிர்னு சொல்ல மாட்டோம். ஒரு மனுஷன் ஜினா செஞ்சிட்டாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேயும் தான் ஒருத்தர் ஜினா செஞ்சிட்டாரு. ஒரு மனிதர் திருடிட்டாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேயும் ஒரு மனிதர் திருடிட்டாரு. ஒரு மனிதர் கொலை செஞ்சாரு, ரசூல்லா காலத்துலேயும் தான் கொலை நடந்துச்சு. அப்போ பாவத்தால் யாரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபிர் என்று சொல்லவில்லை. ஒரு மனிதர் பத்தினித்தனமான பெண் மேலே இட்டு கட்டிடுறாரு, ரசூல்லா காலத்திலேயே தான் இட்டு கட்டப்பட்டுச்சு. அப்ப பாவம் செய்தவர்களுக்கு அதற்கு என்ன தண்டனையோ, துன்யாவில் அந்த தண்டனை இருந்தால் அந்த தண்டனை கொடுக்கப்படும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு சொல்லப்படும். மறுமையில் அல்லாஹ் அவருக்கு உண்மையிலே பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் மன்னிச்சிட போகிறான். இல்லை அவர் இஸ்திக்ஃபார் செஞ்சது சரியில்லைன்னா அதுக்கு தண்டனை இருக்கு. ஆனால் கண்டிப்பாக அவர் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படுவார். ஒரு நேரத்தில் கண்டிப்பாக அவர் நரகத்தை விட்டு வெளியேறுவார். பாவம் செய்தவர்கள் நிரந்தரமாக நரகத்தில் தங்க மாட்டார்கள். இது அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதா. புரியுதா இல்லையா? இப்போ இருக்கிறவங்களும் அந்த அகீதால தான் இருக்கிறாங்க ஜஹமியாக்கள். ஆனால் என்ன வித்தியாசம்? பாவம் எது? ஒன்று இருக்கிறது அல்லாஹ் தடுத்ததை செய்வது, புரியுதா? ஜினா, குடிக்கிறது, திருடுறது, இதெல்லாம் அல்லாஹ் தடுத்த பெரும்பாவங்கள். இப்போ இந்த ஜஹமியாக்களுக்கும் முர்ஜியாக்கள் நமக்கு இடையில வித்தியாசம் என்ன? அஹ்லு சுன்னத்துக்கும் நாம ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று பெரும்பாவங்கள் என்று அல்லாஹ் ரசூலும் லிஸ்ட் போட்டது. இன்னொன்று இருக்கிறது இந்த புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டது இருக்கு பாருங்க, அதுல உள்ளது. அவர்கள் என்ன செய்தார்கள்? தொழுகையை விடுறதும் பாவத்துடைய லிஸ்ட்ல போய் சேர்த்துட்டாங்க. அப்ப அதனால ஒரு மனுஷன் தொழுகையை விட்டா பாவம் செய்யறான், ஆனா அவனு முஸ்லீம் தான், மூமின் தான். நம்ம என்ன சொல்றோம்? தொழுகையை விடுறது குஃப்ருங்கிறோம். ஏன்? அது அர்கானுல் இஸ்லாம்ல உள்ளது. பாவம் என்றால், பெரும்பாவம் என்றால் எது வரும்? குடிக்கிறான், பொய் பேசிடுறான், ஏமாத்திடுறான், திருடிடுறான், இதுதான் பாவத்துடைய லிஸ்ட்ல வரும். தொழுகையை விடுறது எந்த லிஸ்ட்ல வரும்? குஃபருடைய அமல்களுடைய லிஸ்ட்ல வரும். இந்த ரெண்டும் வித்தியாசம், பெரிய வித்தியாசம். புரியுதா இல்லையா? ஹைர் பாருங்க, வலா நுகஃபிரு அஹதம் மின் அஹ்லில் கிப்லத்தி பிதம்பின் மாலம் யஸ்தஹில்லஹு. கிப்லாவை சேர்ந்தவர் யாரையும் நாம் காஃபிர் என்று சொல்லிவிட மாட்டோம் ஒரு பாவத்தால் அவர் அதை ஹலாலாக ஆக்கி கொள்ளாதவரை, ஆகுமானது என்று கூறாதவரை. புரியுதா? இப்போ ஒரு மனிதர் மது அருந்துறாரு, ஹராம் தான், ஆனால் என்னமோ தெரியல சைத்தான் என்னை இழுத்துட்டு போயிடுறான். நம்ம அவருக்காக துவா செய்வோம், அவரை எச்சரிக்கை செய்வோம். முஸ்லீம் நாடாக இருந்தால் அதுக்கு நல்ல தண்டனை கிடைக்கும். ஆனால் நீ குடிக்கிறடா காஃபிர்டான்னு சொல்லாமா? சொல்லக்கூடாது. புரியுதா இல்லையா? ஆனால் அதையே அதெல்லாம் பரவாயில்லைங்க, அந்த காலத்தில் இருந்த சாராயம் வேற, இந்த காலத்தில் இருந்த சாராயம் வேற அப்படின்னு சொல்லி இதை ஹலாலாகனான்னு வச்சுக்கோங்க, அப்போ காஃபிர் ஆயிடுவான். பாவம் செய்யறதுனால காஃபிர் ஆக மாட்டான், ஆனால் பாவம் செய்வதை தனக்கு ஆகுமாக்கி கொண்டால் காஃபிர் ஆயிடுவான். ரெண்டுத்துக்கு இடையில வித்தியாசம் இருக்கு. புரியுதா?